வணக்கம்.
Thank you.
முதல்ல வணக்கம். இது என்னுடைய ஃபஸ்ட்டு லைஃப்லேயே ஃபஸ்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இதுதான். எனக்கு இவ்வளோ நாளாக நிறைய பேர் எனக்கு பர்சனலாகவே தெரியும் இங்கே இருக்கவங்கள. நிக்கலாமா? Thanks. எனக்கு பர்சனலாக நிறைய பேர் உங்களில் நிறைய பேர் தெரியும். அண்ட் இவ்வளோ வருஷமாக வந்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட் அண்ட் லவ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களோட நிறைய ஆர்டிகல்ஸ் பார்த்துருக்கேன், நிறையா ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசம் பார்த்துருக்கேன். டெய்லி இதை படித்து நம்மளுடைய பர்சனலாகவும் மியூசிக்கும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக நீங்கள் அமைஞ்சிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நிறைய படங்கள் நாம் எனக்கு பிடிச்ச படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி அது மாதிரி லிட்ரலி வந்து ஒரு new generation of directors, musicians எல்லாருக்கும் நீங்கள் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ஃபஸ்ட் பர்சனலி நீங்கள் இது ரிலீஸ் பண்ணுறீங்களா இல்லையோ அது சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த Neeye Oli concert வந்து இது வந்து என்னை பற்றி மட்டும் கிடையாது. இப்போ அரீனாவில் பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றது வந்து குளோபலாகவே அது ஒரு நார்ம் தான். ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுலாம் கிடையாது. அப்படி தான் நடந்துகிட்ருக்கு கான்சர்ட்ஸ். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆடியன்ஸ் வந்து ஒரே இடத்துல சேர்ந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அண்ட் ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட் இருக்கும். நம்ம ரொம்ப சேஃபான Concert நடத்த முடியும். ஒரு அரீனாவில் பண்ணும்போது கேட்ஸ் இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். இப்போ பார்க்குறோம், இப்போ இந்த மாதிரி ஒரு ஹால் கூட இருக்காது. நீங்கள் ஒரு ஓப்பன் ஒரு கிரவுண்டில் போய் நீங்கள் நடத்தணும்னா இது மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இந்த Neeye Oli கான்சர்ட்டுக்கு அப்புறமா எல்லா கம்போசர்ஸும் இந்த மாதிரி வென்யூஸ்க்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். அது இவங்க இவ்வளோ யங் ஏஜில் இதை அவங்க அச்சீவ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேக்கிங் மூமெண்ட்ஸ். எனக்கு என்னோட பிக்கெஸ்ட் டேக்கவே இந்த கான்சர்ட்டில் இவங்க பண்ணதில் இந்த அரினா வந்து ஓப்பன் பண்ணது தான். அண்ட் இதுக்கப்புறம் அவங்க they are ready to provide this arena. அதனால இந்த Concert வந்து very entertaining and very safe and very green கான்சர்ட்டாக இருக்கணும். சும்மா பேச்சுவார்த்தைக்கு மட்டும் இல்லை, அதில் என்ன ரொம்ப டீட்டெயிலாக என்னென்ன பண்ணுன்றதில் ஃபஸ்ட்டு டேலேருந்து நானுமே இன்வால்வ்டாக இருந்திருக்கேன். என்னுடைய ஃபஸ்ட்டு டிஸ்கஷனே வந்து இங்கேருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸோட தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் மியூசிஷியன்ஸை மீட் பண்ணேன். அப்புறம் நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன். நான் ரொம்ப கிரிக்கெட்டில் இருந்து 15 வருஷம் நான் டெய்லி கோச்சிங் போனவன். ஸோ எனக்கு இந்த டர்ஃப் எப்படி மெயின்டைன் பண்ணணும், அந்த டர்ஃபுக்கு நான் literally I have guaranteed that it will be அப்படி ஏதாவது ஒரு சின்ன டேமேஜ் இருந்தாலும் ஃபுல்லாக நாங்கள் ரீலே பண்ணி தரோம்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இது சென்னை வந்து லிட்ரலி எனக்கு வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி நான் ரோட்டில் தான் சுற்றிட்டு இருந்தேன். நாங்கள்லாம் அந்த டீ கடையில் இருப்போம். உங்களுக்கு தெரியும், சாலி கிராமத்தில் வந்து கஷ்டப்படுற ஒரு ஃபிலிம் ஸ்பேஸில் வரணும்னு கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்கிற ஒருத்தனாக நான் இருந்தேன். அண்ட் இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் எனக்கு வந்து லிட்ரலி தமிழ்நாட்டு மக்கள், இந்த உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் மக்களும் அண்ட் சென்னை எனக்கு வந்து ஒரு ஹோமாக மாறி இருக்கு. அண்ட் இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ், அப்புறம் இங்கே இருக்கிற ஃபில்ம் மேக்கர்ஸ் தான் லிட்ரலி நான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்கில் தான். ஸோ அதுக்கு வந்து எனக்கு ஸோ சென்னை ஷோ வந்து வேற ஒரு கனெக்ஷன் இருக்குது எனக்கு. சென்னை ஷோ வந்து ஒரு வெறும் ஒரு மானிட்ரி எக்ஸசைஸாக நான் பார்க்கல. இது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு எவ்வளோ உங்கள் மேலே ஒரு லவ் இருக்குன்றதை காட்டுறதுக்கு எங்களுக்கு கிடைச்ச ஒரு முதல் சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். எங்களோட ஃபுல் டீமுக்கு க்ரேஸியாக நாங்கள் ரிஹர்ஸ் பண்ணியிருக்கோம். வர எல்லாருடைய, அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டாவதாக நான் பேசுனது டெக் டீமில் வந்து ஒரு எனி ஆடிட்டோரியம்லேயோ ஒரு ஆம்ஃபி தேட்டர் எடுத்தீங்கன்னா ஒரு எல்லா இடத்துலையும் ஒரே இம்பேக்ட் இருக்காது. சவுண்டுக்கும் விஷுவலுக்கும் இருக்கிறதுலே லீஸ்ட் இம்பேக்ட் இருக்க போகிற இடம் எதுன்னு ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குன்றதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி அங்கேருந்து தான் ரிவர்ஸில் ஒர்க் பண்ணோம். அஃப்கோர்ஸ் ஃப்ரண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி அதுக்கு ஹேண்ட்ஸ் ஆனாக நானுமே அதில் இன்வால்வ் ஆகியிருந்திருக்கேன் மொதல் ஸ்டெப்லேருந்து, especially in terms of safety to the audience. அவங்க ஹாப்பியாக இருக்கணும்னா சேஃபாக இருக்கணும். அண்ட் அதே சமயம் வந்து பேசிக் ஆக்சஸ் இருக்கணும். இப்போ நாங்கள் ஜாஃப்னாவில் ஷோ பண்ணும்போது ஒரு 280 டாய்லெட்ஸ் எரெக்ட் பண்ணோம். ரொம்ப டஃப் அது. கொழம்போலேருந்து நீங்கள் ஜாஃப்னாக்கு வந்து மெட்டீரியல்ஸ் மூவ் பண்ணுறதுன்றது லிட்ரலி இம்பாசிபிள். ஸோ இந்த மாதிரி வென்யூஸில் வந்து சேஃப் ஆக்சஸ் டு வாட்டர், அதுக்கப்புறம் எதாவது சாப்பிட்றதுக்கு நம்ம வரும்போது ஜாலியாக ஏதாவது கொண்டு வந்து கொறிக்கிறது, அதுக்கப்புறம் தண்ணி குடிக்க, பேசிக் இதுதான் வந்து நம்ம சென்னையிலெல்லாம் ஹசல் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக் விஷயங்கள் தான் எதிர்பார்ப்பாங்க மக்கள். நானும் ஆடியன்ஸாக இருந்து பல அவார்ட் ஷோக்கு போய் 5 மணி நேரம் வெயிட் பண்ணி தண்ணி கூட குடிக்காமல் வீட்டுக்கு கப கபன்னு வந்து சாப்பிட்றதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து பெட்டராக நம்ம க்ரியேட் பண்ணுன்றது ஒரு பேசிக் ரிக்குவயர்மெண்ட்டாக நாங்கள் வச்சுருந்தோம். எல்லாத்துக்கும் thank you making moments and structural integrity. இப்போ வந்து ஒரு ஷோனா வந்து உட்காந்து வெறுமை பார்க்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு நிறைய இடத்துல வந்து ஹை மூமெண்ட்ஸ் இருக்கும். அஃப்கோர்ஸ் ஒரு ஃபுட்பால்னா கோல் போடும்போது ஒரு ஹை மூமெண்ட் இருக்கும். அப்போ ஒரு அந்த ஸ்டேடியமில் இருக்க ஒரு 15-20,000 பேர் சேர்ந்து குதிப்பாங்க. அதுக்கு ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டி பார்க்கணும். ஸ்டேடியமில் வந்து இவங்க தேவ் லிட்ரலி சேஃப்டிக்காக they've literally let go of tens of thousands of tickets. இப்போ மேலே அந்த இதில் வந்து ஒரு சின்ன ஒரு சேஃப்டி இஷ்யூ இருக்குமோ அப்படின்ற ஒரு கொஷின் வந்ததுனால they let go of the entire top அந்த காங்க்ரீட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து லிட்ரலி வந்து இது ஒரு அந்த மியூசிக்கல் பர்ஃபார்மன்ஸ், அதை நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். அண்ட் அது வந்து நம்ம team is one of the best bands in the world. நாங்கள் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண போகிறோம். அதை நம்ம கண்டிப்பாக டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி வரவங்களுக்கு வந்து அவங்க வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆரம்பிக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா நான் வந்து 1000 ஷோஸ்க்கு மேலே நான் ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிஷியனாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அந்த 1000 ஷோவுமே மொக்க ஷோ தான் நான் பண்ணது. அதில் எனக்கு ஒரு ஒரு ஷோவில் ஒரு ஒரு ஆசை இருக்கும். இது இப்போ எப்படி இருந்திருக்கலாம், ஆடியன்ஸ் வந்திருக்கலாம், 4 பேர்லாம் வருவாங்க, நாங்களே போய் கூட்டிகிட்டு வருவோம். இப்போ பெசநகர் பீச்சில் அன்றைக்கி நம்ம பர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அங்கெல்லாம் வந்து 10 பேர் 20 பேர், நாங்களே ஒரு 5 பேர் வருவோம், மொத்தமாக ஒரு 10 பேர் ஆடியன்ஸ் இருப்பாங்க. அப்படி பர்ஃபார்ம் பண்ணி ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக வச்சு இப்போ இந்த மாதிரி ஒரு அரீனா கிடைக்கும் போது அதோடைய பொறுப்பு ரொம்ப ரொம்ப என் மேலே ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறதா நான் நினச்சி தான் இதை வந்து அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டிலேருந்து கிளம்பி திருப்பி வீட்டுக்கு போனோம்.
ஸோ மெட்ரோ வந்து will have a long discussion. அந்த மெட்ரோவில் வந்து நான் என்ன சொன்னேன்னா, நானும் ட்ரெயினில் தான் வரப்போகிறேன், ட்ரெயினில் தான் போக போகிறேன்.
நான் அப்படியே ஃப்ளோவில் அவரை கூப்பிட்டுலாம்னா மிஸ்டர் விஜய் வர்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வந்துட்டாங்களா?
Joint manager from Metro.
hi hi, வாங்க.
Thank you so much sir for being part of such a great initiative. ஆனால் அப்படியே ஒரு குவிக் Q&A, நீங்கள் ஃபுல் பேண்டுமே நாளைக்கு மெட்ரோவில் தான் கான்சர்ட்டுக்கே வர போகிறது.
ஆமாம், நான் எல்லோரும் மெட்ரோவில் தான் வரப்போகிறேன், நானும் மெட்ரோவில் தான் வரப்போகிறேன். மெட்ரோவில் தான் நான் வந்து லாஸ்ட் ட்ரெயினில் தான் வீட்டுக்கு போவேன். அப்போ தான் கன்ஃபார்மாக ரன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது. கடைசி ட்ரெயினில் கடைசி ஆளாக நான் போயிடுவேன்.
லவ்லி.
ஆனால் ஸ்டேஷன் மட்டும் சொல்ல மாட்டேன், அதாவது க்ரௌட் ஆகிற போகுது அப்படின்றதுனால நாங்கள் ஒரு அன்டிஸ்க்ளோஸ் ஸ்டேஷன்.
ஃபார் ஷுவர் மெட்ரோவில் தான் கான்சர்ட்டுக்கே வர போறீங்க.
ஆமாம்மா, மெட்ரோவில் வந்து நான் டெய்லி ரோட்டில் தான் சுற்றிட்டு இருக்கேன். அன்றைக்கி ஷோ அன்றைக்கி மட்டும் நான் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருப்பேனே தவிர நான் டெய்லியும் போகிறேன் வரேன், மக்கள் மீட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
லவ்லி
எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு இருக்க முடியாது, தெரியாது, உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
லவ்லி.
பட் அந்த ஷோ சேஃபாக நடக்கணும். ஓவராக வந்து பந்தா காட்டுறேன்னு போய் பிரச்சனை மற்றவங்களுக்கு வராத மாதிரி நம்ம சைலண்ட்டாக வந்துட்டு போவோம். எங்கள் என்டையர் பேண்ட் ஆக்சுவலாக நேற்று கூட மெட்ரோவில் வந்தாங்க ஒரு 2-3 பேர். ஏன்னா அவங்க வேறு ஷோஸ்க்கு போயிட்டு ரிஹர்சல் வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்தது ஆக்சுவலாக. நீங்கள் எவ்வளோ பெரிய கார் வச்சுருந்தாலும் அதோட பெட்டராக இருக்குது ஆக்சுவலாக அந்த மெட்ரோவோட எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அதையும் நம்ம we are looking at. So வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதில் எல்லா ஸ்டெப்ஸ்லேயும் என்னால் முடிஞ்ச இன்புட்ஸ் இருந்திருக்கு. உங்களோட இன்புட்ஸும் தயவு செஞ்சு கொடுங்க. உங்களோட கிரிட்டிசிசம்ஸை ரொம்ப லவுடாக கொடுங்க. எல்லாத்தையும் நான் வந்து ட்விட்டரில் கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஷோ நடக்கும் போது ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, அதில் வந்து ஒரு ஐடியா தான் இந்த மெட்ரோன்றதும். அவங்க சொன்னாங்க ரொம்ப க்ரௌடாக இருக்குது, 3 மணிக்கு வந்துட்டு 8 மணிக்கு தான் உள்ளே வர முடியுது, எங்கள் உள்ளே வரும்போதே டயர்டாயிருது, வைபே பண்ண முடியலன்னு சொல்லி ஒருத்தன் சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து தான் இந்த மெட்ரோ இந்த டிஸ்கஷனும் வந்தது. ரொம்ப thank you so much, been so kind. Literally midnight வரைக்கும் ட்ரெயின் ரன் பண்ணுறதுக்கு. அண்ட் Concert டைமிங் அப்படின்றத வந்து டைம் வந்து ரொம்ப மதிக்கணும். ஏன்னா இவ்வளோ பேர் டைம் நம்ம கொடுக்குறாங்க, ப்ளஸ் அவங்களுடைய காசும் நமக்கு தராங்க. டைம் நம்ம சொன்ன டைமுக்கு on the dot start பண்ணோம்.
போன Concert ஒரு 11 செகண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி நீங்கள்.
ஆமாம், எங்களோட ஆமாம் லாஸ்ட் கான்சர்ட்டில் 11 செகண்ட்ஸ் நாங்கள் ஓவர் டைம் போனோம். அதுக்கே வந்து நாங்கள் பேசினோம், இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அண்ட் அதே மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ க்ரௌடில் வந்து ஏதாவது ஒரு ஆல்டர்கேஷன் நடக்குதோ இல்லாட்டி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நடக்குதுன்னா நான் வந்து பூந்து நான் பேச ஆரம்பிச்சிருவேன். பேசி இது பண்ணுறது அந்த அளவுக்கு நான் ரெடியாக இருக்கேன். பட் நீங்களுமே எனக்கு இப்போ இந்த ஜஸ்ட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும் தாண்டி உங்களுக்கு பயங்கரமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். டெய்லி இப்போ வந்த ஈவெண்ட்லேருந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் எவ்ரிடே ஈவெண்ட்ஸ் போகிறீங்க. உங்களோட இன்புட்ஸ் எனக்கு பர்சனலாகவும் சொல்லுங்கள். அதே மாதிரி கிரிட்டிசிசம்ஸ், கொஷின்ஸு எது வேணாலும் கேட்கலாம். இது கேள்விகள் தடையே இல்லை. எதுவுமே வந்து எனி இந்த ஒரு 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 கன்ஸ்ட்ரக்டிவாக நடக்க போகிற எந்த கொஷின் வேணாலும் கேட்கலான்றதும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆனால் if you don't mind, இப்போ படம் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு கான்சர்ட்ஸ் ரெகுலராக ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு ஒரு Would it be for the
ஆமாம்மா, இப்போ என்னன்னா இந்த கான்சர்ட்டை பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம வெளியே கான்சர்ட்டுக்கு வந்து போகிறத மட்டும் பேசியிருந்தோம். இந்த Concert வந்து நம்ம ரெகுலராக ஒரு film composers concert in India அப்படின்றதுக்கு ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. ஒரு திரை இசையமைப்பாளருடைய கான்சர்ட்னா இப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. அந்த டெம்ப்ளேட் ரொம்ப நல்லா ஒர்க்கும் ஆயிருக்கு. அந்த டெம்ப்ளேட்லேருந்து டோட்டலி மாறுபட்டு இருக்கணுன்றது தான் நம்மளுடைய இன்டென்ஷன். அண்ட் ப்ரொடக்ஷனாக வந்து வேர்ல்டு கிளாஸாக இருக்கும் கண்டிப்பாக. அது ஒரு அமேசிங் டீம், இந்தியாவோட பெஸ்ட் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. குளோபலாக நிறைய ஆர்டிஸ்ட் வராங்க. அண்ட் இது என்னுடைய பாட்டு மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்போசர்ஸோட சாங்ஸும் நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன். லைக் யுவன் சாரோட சாங் பர்ஃபார்ம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஜிவி சாரோட சாங் ஒரு 2 ஏரியாஸில் வரும். அதுக்கப்புறம் அனிருத்தோட சாங்ஸ், நானும் அனிருத்துக்கு நிறையா சாங்லாம் பாடியிருக்கேன். அந்த மாதிரி ஸோ ஏஆர் அவருடைய சாங்ஸு. ஸோ இது வந்து ஓவராலாக வந்து என்னுடைய லைஃப்பை வந்து ட்ராக் பண்ணுற ஒரு கான்சர்ட்டாக இருக்கும். அதே சமயம் பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரோலர் கோஸ்டர் ஆஃப் இமோஷன்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன். வெறுமா கான்சர்ட்னா அப்படியே பயங்கரமாக பேக்கிங் ட்ராக்கை போட்டு லப லபன்னு கத்தி வைப் வைப்புன்னு மட்டும் போகிறது மட்டும் கிடையாது, அதுவும் இருக்கும். அதே சமயம் வந்து இமோஷனல் கிராஃப் ஒன்று இருக்கும், அதுக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். And we have an amazing band. 3 வருஷம் நாங்கள் வந்து ரிஹர்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த Concert.
ஆனால் ஸ்டார்ட் டு எண்ட் சிங்கிள் ஆக்ட்னு கேள்விப்பட்டோம். லைக் இந்த கட்டவே வந்து பேசுறது.
ஆமாம்மா, இது ஒரு நான் ஸ்டாப் ஷோ. இதில் எம்சிலாம் கிடையாது. அண்ட் ஸ்டார்ட் டு எண்ட் இது ஒரு மூவி மாதிரி அப்படியே ரன் ஆகி முடியும் இந்த Concert. ஸோ அதுவும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நான் வந்து அந்த 1000 கான்சர்ட்டில் நான் பார்த்ததில் எனக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து எது பேசினாலும் இப்போ நீயே பேச ஆரம்பிக்கும் போது போர் அடிச்சிருச்சு, ஒரு 1 மினிட்குள்ளே காலி. இப்போ நான் இன்னொரு எனக்கு இன்னொரு 1 மினிட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். பர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு வந்து இப்போ மெயினாக இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸோட வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் உங்களுக்கு கனெக்ட் ஆகிற விஷயங்களை வெளியே சொல்லுவீங்க, அதுவும் ப்ளஸ் எனக்கு உங்ககிட்ட இருந்து கொஷின்ஸ் பயங்கர பங்கமான கொஷின்ஸ் வந்துச்சுன்னா அதுலேருந்து நான் கண்டிப்பாக இந்த Concert அந்த வேர்ஸ்ட் கேஸ் சினாரியோ மட்டும்தான் நான் பார்த்துட்டு இருப்பேன். கான்சர்ட்டுன்னு வந்துருச்சுன்னா நீ ப்ராப்ளி இந்த மாதிரி உங்களோட பேசியிருக்க மாட்டேன், பட் திடீர்னு பேசணும்னு நினைக்கிறேன்னா. பட் இப்படி தான் நான் ஜென்ரலாக வீட்டில் இருப்பேன். எனக்கு ஆக்சுவலாக ப்ரெஸ் முன்னாடி பேசுறதுக்கு ஒரு சின்ன ஒரு பயங்கர ஷையாக இருந்தேன். இன்றைக்கி இது நம்மளோட ஃபர்ஸ்ட் கான்ஃபரன்ஸ்னால நான் ஆமாம்.
Santhosh Anna's very first press meet.
ஸோ நீங்கள் whatever you want ask you can ask, and especially உங்களுடைய இன்புட்ஸும் கொடுக்கலாம். நான் எல்லாத்தையும் நோட், நிறைய பேர் நிறையா எனக்கு பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
சூப்பர். ஆனால் Q&A ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓப்பனிங் ஆக்ட் பண்ணி ஏன்னா கேள்விப்பட்டிருக்கோம். But 15 indie artist are going to be performing still, அது வந்து ஒரு புதுசாக தான் நான் பார்க்குறேன் க்ரௌட் செட்டில் ஆகிற வரைக்கும். And when it comes to talent spotting, you always been a crusader.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நான் வந்துட்டு ஓப்பனிங் ஆக்ட் பார்த்துட்டு கூட போங்கன்னு சொல்கிறேன்.
So
என்னோட ஆக்டுக்கே இல்லாட்டியும் அந்த ஓப்பனிங் ஆக்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான் இதோட இன்டென்ஷனே. நம்ம அந்த ஓப்பனிங் ஆக்ட்ன்றது வந்து நைஸாக அந்த க்ரௌடு வரது வரைக்கும் அவங்க சும்மா ரன் பண்ணுறது கிடையாது.
launch music மாதிரி இல்லாமல்
ஓப்பனிங் ஆக்டுக்கு வந்துட்டு 7 மணிக்கு கூட போகிறவங்க கூட வாங்க தயவு செஞ்சு. ஏன்னா இது வந்து அவங்க தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். அவங்கள தான் நம்ம வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணோம். நான்லாம் வந்து இப்போது நம்மளாம் கஷ்டப்பட்டு இப்போ யோகி பாபு, நான், விஜய் சேதுபதி, நாங்களாம் தான் அந்த டீ கடையிலேருந்து நாங்கள் வந்து எப்போ தாண்டாவது வரப்போகுது அந்த படம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்திருக்கோம். பட் இவங்களுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணோன்னா சீக்கிரமாகவே டேலண்ட் அதே தான், டேலண்ட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணோம். அண்ட் அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு 4 பயங்கரமான future super stars of music இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் தயவு செஞ்சு இதை பற்றி எழுதுங்க. அந்த இந்திய ஆர்டிஸ்ட்டுக்கு சூப்பர் சப்போர்ட் கொடுக்கணும். 15 பத்தல, எனக்கெல்லாம் ஒரு 50 ஆர்டிஸ்ட் வரணும் அப்படின்றது தான் ஆசை. பட்
இல்லை, ரெண்டு மூணு ஃபேன்ஸ் லா பொங்கல் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களான்னு கேட்டிருந்தாங்க ஆக்சுவலாக, which is your one of your
இல்லை எங்கள் ஆக்டில் இருக்கிறவங்க பெருசாக அங்கே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே ஃப்ரெஷ்ஷாக டேலண்ட்டுக்கு நம்ம வந்து அங்கே மேடையை ஏற்படுத்தி கொடுக்கணும். அண்ட் தொடர்ந்து என்னுடைய ஜேர்னி அதுக்குள்ளே பெருசாக இருக்க போகுது. அண்ட் இந்த கான்சர்ட்டுக்கே வந்தது இல்லைங்க நிறைய பேர். இப்போ என்னுடைய நான் ஒர்க் பண்ணுற டைரக்டர்ஸே நிறைய பேர் கான்சர்ட்னா என்ன ஜி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மெட்ரோவில் இருக்கிறவங்களே, ஸோ இது this will become a norm. இதுக்கப்புறம் இது பெருசாக போக போக இன்னும் டிக்கெட் ப்ரைஸஸ்லாம் பயங்கரமாக கம்மியாகும். ஏன்னா நிறைய பேர் ஐபால்ஸ் அந்த ஷோ வரும்போது நிறையா ஸ்பான்சர்ஷிப்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகும். ஸோ இந்த press conference is not only about Neeye Oli, but இந்த நீயே ஒலியோட சக்ஸஸ் வந்து it will resonate in the industry. ஒரு மிகப்பெரிய ஒரு புது ஒரு இண்டஸ்ட்ரி க்ரியேட் ஆகும். It is several billions of dollars worth இந்த லைவ் இண்டஸ்ட்ரி. அண்ட் மக்கள் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. சென்னை வந்து பயங்கரமாக எக்கனாமிக்காக பூம் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த பூம் வந்து கரெக்டாக என்ஜாய் பண்ணுறது. இப்போ தேவையில்லாத இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரக்ஸுக்குள்ளே போகிறதோ இல்லாட்டி ஆன்லைனில் போய் அடிச்சுக்கிறதோ, அதுக்கு அதோட வந்து ஜாலியாக மியூசிக் கேட்டு என்ஜாய் பண்ணி 30,000 பேர் 20,000 பேர் ஒன்றா இருக்கும்போது நம்ம என்ஜாய் பண்ணும்போது இன்னும் ஒரு கம்யூனிட்டி கிரியேட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக அதை பார்க்குறேன். அதனால தான் இவ்வளோ நேரம் என்னுடைய லாங்கஸ்ட் ஸ்பீச் நடந்தது.
லவ்லி. இந்த மோனலாகே ரொம்ப அழகாக இருந்தது. Can we have Vijay sir brief about the மெட்ரோனா, with your permission? Please, please be seated.
கூப்பிடுறாங்க. ஆனா பிரஸ்ஸை எந்த ஷோக்கும் இன்வைட் பண்றதே இல்லை. நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அதுல இருந்து ஆரம்பிப்போம்.
மொத்தம் எவ்வளோ பேருன்னு எனக்கு லிஸ்ட் கொடுங்க, நான் பர்சனலாக உங்க எல்லாரும் இன்வைட் பண்ணுறேன். மோஸ்ட் இன்வைட்டட் என்ன ஷுவர்லாம் இல்லைங்க, ப்ளீஸ் வாங்க. லிட்ரலி நான் சும்மா மேடைக்காக சொல்ல, நான் இப்போ ஒரு ஷோ நம்ம நேரு ஸ்டேடியமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து எனக்காக வந்த directors, producers and press and of course the audience, அவங்களுக்காக தான் ஷோ பண்ணுறோம். இந்த 4 பில்லர்ஸும் தான் வந்து இன்றைக்கி இந்த இப்படி ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுக்கு காரணம். ஸோ சென்னை ஷோ பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேறு மாதிரி கனெக்டடாக இருக்கோம். எல்லா ஷோக்குமே அஃப்கோர்ஸ் மியூசிக்கலி ரொம்ப இதுவாக இருக்கும். பட் இவ்வளோ ஹேண்ட்ஸ் ஆனாக போய் நான் இவ்வளோ ஒர்க் பண்ண மாட்டேன். பட் இந்த ஷோக்கு most welcome, most most welcome. நீங்கள் வந்து என்ன டீட்டெயில்னு சொல்லுங்கள். நான் இன்ஃபேக்ட் நான் டிக்கெட் வாங்கி வாங்கி தான் கொடுத்துட்ருக்கேன். நான் சொல்லிட்டேன், எனக்கு இந்த ஓசி டிக்கெட்லாம் தர்றது எங்கள் அம்மா எங்கள் அப்பா அம்மாக்கே நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவும் டிக்கெட் வாங்கிட்டாங்க, வாங்கி தான் வராங்க. ஆப்ரேஷன்லாம் ஆயிருக்கு அம்மாவுக்கு. அவங்க ஆனால் இல்லை இல்லை வாங்கி தாண்டா வருவேன், அப்போ தாண்டா இது கரெக்டாக இருக்கும்னா அந்த தாட் I really respect. என்னுடைய டேரக்டர்ஸ்லாம் கூட நிறைய பேர் டிக்கெட் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த விஐபி அந்த இதை என்ன பாஸ் அது கோல்டன் பாஸ் அதை நம்ம கொடுத்துருக்கோம். அதை எடுத்து வச்சுட்டு எனக்கு 30 டிக்கெட் வேணும், நான் எப்படி இதில் வர்றது அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த கல்ச்சரை I want to இதையுமே நம்ம கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ஆர்டிஸ்ட்ன்றதுனால இவங்களை we can't take them for granted. அவங்க ஆல்ரெடி நமக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கு மேலே டிக்கெட்டையும் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து அப்புறம் என்ன தான் பண்ணுவாங்க. ஸோ ப்ரெஸ்ஸுக்கு I will, நான் இப்போ உங்கள்கிட்ட கோஆர்டினேட் பண்ணலாமா? யுவராஜ் சார்ட்ட நான் ஷூர். ஆனால் தயவு செஞ்சு வாங்க. இல்லை இல்லை, நான் ஆஹா அப்படி இல்லை, நான் வாங்கி தரேன். இல்லைங்க, நான் 500 600 டிக்கெட் வாங்கியிருக்கேன் அவங்ககிட்டேருந்து. ஃப்ரீயாக வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, எனக்கு நான் ஆர்டிஸ்ட் வந்து ஃப்ரீயாக டிக்கெட் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் தயவு செஞ்சு, நான்லாம் எவ்வளோ எல்லா கான்சர்ட்டும் எப்படியாவது கேட்டு கேட்டு ஓடிடுவேன் நான். அது அது அந்த விஷயத்தை நான் சொல்லவே வரல, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. நான் வாங்கி உங்களுக்கு என்னுடைய டைரக்டர்ஸ் எல்லாரும் நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். அண்ட் எல்லா சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ் என் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் இன்வைட் பண்ணியிருக்கேன். இது ஒரு பேசிக் எட்டிகெட்னு நினைக்கிறேன், இந்த உபசரிப்பில் பேசிக்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாங்க. அண்டு பிஆர் யுவராஜ் சார்ட்ட நான் பேசுகிறேன்.
சார், நீங்க பேசுறப்ப மத்த மைக்
சார் நீயே
அவர் ஒரு கேள்வி கண்டுபிடிச்சிட்டாரு.
இல்லை இல்லை சார், இந்த
கேள்வி கேட்டுட்டேன். இல்ல, இளையராஜா பேரை மட்டும் சொல்லல, மத்த யுவன் சங்கர் ராஜாவில இருந்து எல்லா பேரையும் சொன்னீங்க.
இருக்கு இருக்கு பாட்டு இருக்கு, எம்எஸ்வி ஐயா இருக்கு. இல்லை
ஏன் அவர் பேரை சொல்ல ஏதாவது?
இல்லை, நான் அவங்களோட இவங்க கூடலாம் ஒர்க் பண்ணி சாங்ஸ் இருக்கு, அது பண்ணுறோம். அதனால அதை அந்த பேர்கள் சொன்னேன்.
ஏன்னா இங்கேயே சதியை பாத்தீங்களா, எனக்கு மைக் தராம வச்சுட்டு இருக்கான் பாருங்க தேவராஜ். அதனால அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணி தான் வேணான்னு சொல்லிட்டீங்களோ?
இருக்கு இருக்கு இருக்கு, பாட்டே இருக்கு. நாங்கள் மாற்ற முடியாதுல்ல, நீங்கள் சொல்லிட்டு பாட்டு ஆட் பண்ண முடியாதுல்ல, இருக்கு.
பத்திரிகையாளர்களுக்குள்ளாரே இப்படி ஒரு சதி இருக்குது. ஒரு மியூசிக் டைரக்டருக்குள்ளார ஏற்கனவே ஒரு கேஸ்லாம் இருக்கு.
ஒன்றுமே கிடையாது. எனக்கு நான் வந்து திருச்சியிலேருந்து சென்னைக்கு வரும்போது வெக்கம், மானம், சூடு, சொரணம் எல்லாத்தையும் திருச்சியிலே மூட்டை கட்டி வச்சுட்டு தான் வந்தேன். நான் வந்து
அதெல்லாம் இல்லாதனால தான் நாங்களும் தேவராஜ் மாதிரி மீனாட்சி ஆட்களோட போராடிட்டு இருக்கோம்.
சுத்தமாக கிடையாது. இல்லை இல்லை, ப்ரெஸ் வந்து என்னன்னா எப்பயுமே வந்து எல்லாரும் பேஷ் பண்ணுற ஒரு ஸ்பேஸாக மாறிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து you have to find your உங்களுக்குன்னு ஒரு மரியாதை ஃபைண்ட் பண்ணி அதுக்குள்ளே ஒரு ரெவன்யூ ஃபைண்ட் பண்ணி ரொம்ப கஷ்டங்க ஆக்சுவலாக அங்கே இருக்குது. இதை கூட நீங்கள் எடிட் பண்ணி கூட போட்டுருங்க, ஒரு பர்சனலாக சொல்கிற மாதிரி கூட வச்சுக்கோங்க. இது ஒரு ரொம்ப கஷ்டமான இந்த ப்ரெஸ்ஸு, அப்புறம் இந்த பாலிடிக்ஸ், அதுக்கப்புறம் அந்த போலீஸ், இதெல்லாம் இருக்கு இல்லையா? எப்பயுமே வந்து ஒரு நல்ல பேரே இருக்காத, எப்போ தானே எங்களை நீங்கள் வந்து பாராட்ட போகிறீங்கன்ற மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு புரியுது. அண்டு எனக்கு சுத்தமாக எனக்கு I love everybody else as a musician. நான் எப்பயுமே அதான் சொல்லுவேன், வேறு எந்த பாட்டு கேட்டாலும் நல்லா இருக்கேடா அப்படின்னு வீட்டில், எங்கள் வீட்லேயே அப்படி தான், அது உண்மை தான், அதனால தான் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வரேன். ஸோ எம்எஸ்வி ஐயா, ராஜா சார், ரஹ்மான் சார், அப்புறம் யுவன், ஜிவி, அனி, நிறைய இன்னும் நான் லிஸ்ட்டே டக்குன்னு சொல்ல முடியல, அதனால தான். Thank you.
Sir.
சார், neeye oli
அதில் நான் அதை பார்த்து படிக்கல.
கான்செப்டுக்கு நீயே ஒலின்ட்டு ஒருமையில் பேர் வச்சுருக்கீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? எவ்வளோ நேரம் வந்துட்டு ஆரம்பித்து எவ்வளோ நேரத்தில் முடியுது? எத்தனை பாடல்கள் பாடுறீங்க? எந்தெந்த இசையமைப்பாளர்து பாடுறீங்க?
அந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பனியே ஒளின்ற பாட்டு இருக்கு இல்லையா, அந்த சார்பட்ட பரம்பரையில் அந்த பாட்டு வந்து இந்த கான்சர்ட்டோட டைட்டிலாக இருக்கணும்னு சொல்லி அபிஷேக் அவர்கிட்ட இருந்து அந்த ஐடியேஷன் வந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அது வந்து ஒரு புத்தருடைய ஒரு சொல்லும் கூட. And it propagates love. And எனக்கு என்னுடைய முதல் படத்துக்கு எனக்கு வந்து என்னை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தவர் ரஞ்சித். அவருக்கும் அது ஒரு ஓடாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பாட்டோடைய டைட்டில் தான் இது. அந்த ஒளி ஒளி பிளே இருக்குது. ஒளின்னு நீங்கள் நினைக்கலாம், ஒளின்னு நினைக்கலாம். ஸோ சவுண்ட் அண்ட் லைட், அதனால தான் இங்கிலீஷில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா Concert வந்து 3 hours 0 seconds இதுதான் பிளான் பண்ணுறோம்.
Ajith sir, sir sir Santhosh sir, சினிமாலையும்
Or maybe lightly lesser. மிகப்பெரிய ஒரு வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இப்போவே அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்க வேண்டாம். நானும் மதன் கௌரி பாட்காஸ்ட் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும். நானும் மதன் கௌரியும் சேர்ந்து ஒரு 2-3 கண்ட்ரிஸ் சூஸ் பண்ணி அதே மாதிரி நம்ம ஊருக்கும் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கோம். அது வந்து எல்லா கான்சர்ட்லாம் நல்லபடியாக முடிஞ்சு எல்லாம் ஹாப்பி ஆனதுக்கப்புறம் அவங்க பேமெண்ட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அது நடக்கும். அது கண்டிப்பாக நடக்கும் நான் நம்புகிறேன். இல்லாட்டியும் நடக்கும், இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், அவ்வளோதான். கிளாஸ்லாம் என்ன, சென்னையில் வந்து 1.5 கோடி பேர் இருக்காங்க. இது வந்து இல்லை அவங்க எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களும் மெட்ரோன்றது வந்து எவ்வளோ பேர் வந்து போவாங்க, 10,000 15,000 பேருன்றது வந்து அவங்க ஸ்கேலுக்கு it is a very small thing. நான் சார்கிட்டையும் கொடுக்குறேன் அதுக்கு.
ஆனால் நீங்கள் ரிஹர்சல் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வம் காமிச்சிங்க. அதனால can we close the Q&A with your permission?
sure, ஏதாவது கொஷின்ஸ் இல்லைன்னா okay சொல்லுங்கள்.
Super super.
அப்படியா? என்னை போட்டு விட்டாங்க, எனக்கு தெரியாது. ஆ இல்லை அது வேணா ஓப்பனாக சொல்கிறேன். என்னென்னா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு இந்தியாவில் வந்து ஒரு இந்த ரெவல்யூஷன் நடந்ததுல்ல, மொபைல் ரெவல்யூஷன் ஒன்று நடந்தது ரீசெண்டாக, ஒரு 4-5 இயர்ஸ் இருக்குமா. திடீர்னு வந்து ஒரு புது ஆப்ரேட்டர் வந்து வேற ஒரு ஸ்பேஸில் வந்ததுக்கப்புறம், டேய் நாங்கள் 1 GB கார்டை இவ்வளோ ரூபா கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஆச்சு. எல்லாருக்குமே ஆயிருக்கும். இப்போ வந்து ஒரு நாளைக்கு 1 GB கொடுக்குறாங்க. நைட்டு தீர்ந்தது, ஸோ ஒரு 12 வரைக்கும் வெயிட் பண்ணலாம், அந்த மூடுக்கு நம்ம வந்துட்டோம் இல்லையா. அதுக்கு வந்ததுக்கு ரீசன் வந்து ஒரு டிஸ்ரப்டிவ் பிளேயர் உள்ளே வந்தது தான். அந்த டிஸ்ரப்டிவ் பிளேயர் வந்து I think நம்ம சொசைட்டியாகவே நம்மளோட லைஃப் ஸ்டைல் ரொம்ப மாற ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் 3-4 இயர்ஸாக நம்ம பார்த்தோன்னா போஸ்ட் கோவிட் வந்து நான் வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு ஓடுறாங்க யங்ஸ்டர்ஸ். நான் டெய்லி நான் ரோட்டில் போயிட்டுருக்கேன், வைப் ஆகணும் ப்ரோ. இந்த Concert என்னன்னே தெரியாமல் வருவாங்க ஒரு 5,000 பேர் கன்ஃபார்மாக. அவங்க வைப் ஆகுறாங்க.
அவங்க ஏன்னா they want to live, அவங்க வாழ்க்கை வாழ விடுறது வந்து அதான் நம்ம ஜென்ரேஷனோட சக்ஸஸாக தான் பார்க்குறேன். நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து ஹாப்பியாக இருக்காங்கன்னா ரொம்ப it's a very big good thing. அது மாதிரி வந்து அடுத்த ஜென்ரேஷன் ஹேஸ் ஸ்டார்டட், அவங்க வேற ஒரு லைஃபோடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் வேறையாக மாறிட்டு இருக்கு. அப்போது ஒரு டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி ஒரு கரெக்ஷன் நடக்கும் எல்லா சைட்லேயும். இவங்க மட்டும்தான் அதை பண்ணுவாங்கன்றது இல்லை, எல்லாருமே அதில் லேர்ன் பண்ணி பண்ணுவாங்க. ரெண்டு வந்து இப்போ 3 ஆகும்போது இல்லை 4 ஆகும்போது மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் நடக்கும். நம்மளோட டே டு டே லைஃப் வந்து மாறும்னு நான் நம்புகிறேன். அண்ட் லாங் டேர்மில் வந்து அவங்க கரெக்டாக பண்ணாங்களா இல்லையான்றது இன்னொரு 4 இயர்ஸில் தெரிஞ்சிடும் யாராக இருந்தாலும் சரி. அண்டு விஜய் சாருக்கு வந்து லைக் மோஸ்ட் ஹாப்பி நான். என்ன பர்சனலாக இப்போ பர்சனலாக ஒருத்தவங்க எப்படி இருக்காங்களோ அதை வச்சு நம்ம சில விஷயங்கள் கேஜ் பண்ணலாம். சில பேர் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து நீங்கள் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரிக்கெட் கேப்டன் இருக்காங்கன்னா you can see literally அவங்க எப்படி ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு சொல்லி. பர்சனலாக எனக்கு வந்து விஜய் சார் ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அந்த இதுலேருந்து பார்க்கும்போது I think if the honesty that he has personally is going to reflect on his politics, it will be very good for us. நம்மெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடியதுன்னு, and it will propagate into other parties also நினைக்கிறேன்.
Lovely, lovely. Thank you so much. ஊடக நண்பர்களே, வருகை தந்ததுக்கு நன்றி.
இல்லை, எனக்கு time இருக்கு.
Vijay sir, thank you so much. Anna Metro train நின்றுகிட்டு இருக்கு, அவர் போனா திரும்ப ஸ்டார்ட் ஆயிரும்.
Thank you. அவருக்கு நீங்கள் கிளம்புங்க, அவருக்காக கிளம்ப சொல்லிடுறேன். நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு டைம் இருக்கு.
Thank you sir, thank you, thank you so much. Last question please.
Yeah,
One sec, one sec, one second. Vijay sir, thank you so much. கடைசி கொஸ்டின் ஐயா, டக்குன்னு கேளுங்கய்யா.
சொல்லுங்க சொல்லுங்க. எதுங்க? அப்படி யாரும் ஆர்கனைஸ் பண்ணலையே. ஆர்கனைஸ் இல்லை, அந்த இப்போ ஒரு ஏதோ ஒரு சின்ன லெவலில் அவர் வெண்டராக இருந்திருக்காருன்னு கேள்வி அருண்னு ஒருத்தர். ஆமாம், அவர் வந்து அந்த ஷோவில் வந்து அவருடைய பங்கு வந்து இப்போ இந்த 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 இடத்துல எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன வேலை பண்ண ஒருத்தர் மாதிரி தான் அவர் அந்த கான்சர்ட்டில் ஒர்க் பண்ணார். அவர் he was not the organiser for the show. ஏன்னா அந்த ஷோ பார்த்தேன், நான் பார்த்தேன். எனக்கு செல்வராஜ்னு நான் பார்த்தேன், அருண் தான் எனக்கு தெரியும், அருண் செல்வராஜ். அது yeah, it is possible that you work with people who have a history, but அந்த ஷோவில் he was not the organiser, and I think he did some work in the ஒரு தேர்ட் ஆர் ஃபோர்த் லெவலில் there was a little bit of work that he did, but அதுக்கும் அந்த கான்சர்ட்டோட ரன்னிங்க்கும் there was no transactions, no nothing.
Thank you, thank you ஐயா. மன்னிக்கிறோம் ஐயா. ஐயா நன்றிகள் ஐயா. இல்ல இல்லைங்கய்யா, இல்லைங்க, அடுத்து நிஜமாவே ரிஹர்சல் கிளம்பணும்.
Okay Abhishek,
நீங்க தனிப்பட்ட முறையில பேசிக்கலாம்.
இல்லை நான் ஓகே லாஸ்ட் 2 questions. Okay.
சரி, Okay okay.
அதாங்க இப்போ என்னன்னா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு மியூசிக்கு ஒரு பவர் இருக்குது. It can change somebody's decision. இப்போ நான் வந்து உங்களை பேசி கன்வின்ஸ் பண்ண முடியாததை ஒரு பீஸ் ஆஃப் ஆர்ட் வச்சு பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து நான் போய்ட்டு அண்ணா அண்ணா நான் ஒரு சாங் பண்ணுறேன்னு கேட்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு. நான் இது லைஃப்பில் அதை பண்ணதில்லை யாருக்கிட்டையுமே. அப்படி ஒரு விஷயம் வந்ததுன்னா அவங்களோட கட்சியோட ஐடியாலஜி என்ன, அவங்க எதை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, அண்ட் லாங் டேர்மாக இப்போ நம்ம சாங் பண்ணி கொடுத்து அது வந்து over use or abuse or ஒரு ஆடாக மாறிடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் நான் ஃப்ரீயாக, நான் வந்து ரொம்ப மைண்டு மென்டலி ஃப்ரீயாக நான் அந்த சாங்கை பண்ணி கொடுப்பேன். நான் தான் பதில் சொன்னேன்.
அதை பத்தி
அதே இந்த இது டாபிக் அவங்களுக்கு இதுக்கு சேனல் டாபிக் பண்ணுறீங்க இல்லை, நான் இப்போ தான் சொன்னேனே என்னன்னா, I wholeheartedly support the disruptive force that he is கண்டிப்பாக. அண்ட் அந்த ஐடியாலஜிஸ் அவங்களுடைய கொள்கை என்னன்றதை பொறுத்து அது ஓட்டாக மாறுதுன்னு வைப்பாங்க. அது இது ஒரு நார்மல் உங்களுக்கு தெரியுமே, இது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்கள்.
சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி. நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
சார், ஜாலியா ஒரே ஒரு கொஸ்டின். நீங்க பேசுறப்போ அப்பையில இருந்து நான் வந்து ரோட்ல சுத்திட்டு இருக்கேன், ஜாலியா வந்து சுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
டேரிங்காவா?
எஸ்.
முன்னாடி எல்லாம் மியூசிக் டைரக்டர், இந்த பாடலாசிரியர்கள்லாம் பாத்தீங்கன்னா, நாங்க காலையில ஒரு தியானம் பண்ணோம், மாதிரி உட்காந்து பாட்டு எழுதணும், தீம் போட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப அதெல்லாம் பொய்யா? அதுல இப்படி இப்ப இந்த மாறி இருக்கா காலத்துக்கு ஏற்ற மாதிரி?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் ஒரு பாயிண்டில் கரண்ட் பில் கட்டவே முடியாது, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டேன். அப்போ நான் ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஏதாவது இபி கட்டுறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம், அங்கே இங்கே போய் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப மட்டமான ஒரு ஷோலாம் நடக்கும், ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டு அனுப்புவாங்க, 500 ரூவா கொடுப்பாங்க. அது சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் மியூசிக்கில் நம்ம இருக்கலாமேன்னு சொல்லி பண்ணுவோம். அந்த ட்ரைனிங் கண்டிப்பாக நடந்துகிட்டே தாங்க இருக்கும். ஜாலியாக இருக்கிறதும் ட்ரெயின் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அஃப்கோர்ஸ் நாங்கள் 18 ஹவர்ஸ் டே ஒர்க் பண்ணுவேன். பாக்கி இருக்கிற அந்த டைமில் ரொம்ப ஜாலியாக இருப்பேன், அவ்வளோதான். டெய்லி ஃபேமிலியோட வெளியே போகிறது வர்றது, நான் ரோட்டில் சுற்றிட்டு இருப்பேன். அது
Super, thank you so much.
thank you.
Neeye Oli, not just a concert and experience. ஊடக நண்பர்களே, தயவு செஞ்சு வந்துருங்க. சந்தோஷனா, thank you so much for your patience. அவரோட மொத